நிலா,
ஹே வள்ளி, என்ன இந்த பக்கம்? சொல்லவே இல்லை வீட்டுக்கு வரேன்னு.
ஏண்டி உன்னை பார்க்க நான் சொல்லிட்டு தான் வரணுமா? மேடத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் உங்களை பார்க்க வரணுமோ?
சே சே, அப்படி இல்லடி, திடீர்னு வந்திருக்கியே அதான் கேட்டேன்.
ஒன்று ரெடி, கோவிலுக்கு போலான்ட்டு கிளம்புனேன். சரி அப்படியே உன்னையும் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். கோயிலுக்கு போலாமா?
கோவிலுக்கா? வரேன்டி, எனக்கும் மனசே சரியில்லை, வா போலாம். அம்மா அம்மா அம்மா, வள்ளி கூட நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன்.
என்ன ஆச்சுடி?
அதை ஏன் கேட்குற? அம்மாக்கு காலேஜ் சேர போகிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. என்கிட்ட சொல்லாமல் இவ்வளவும் பண்ணிட்டேன்ட்டு என்கிட்ட அம்மா பேசவே இல்லை. இனிமேல் என்கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டா. அதான் நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லியும் மூஞ்ச முறுக்கிக்கிட்டு போகுது எங்கள் அம்மா. சரி வா நம்ம போகலாம்.
அப்படியாடி? அப்புறம் இப்போ என்ன, சம்மதிச்சாங்க சம்மதிக்கலையா?
ஏதோ அப்பா சொல்லி ஒரு வழியை சம்மதிக்க வச்சாரு. முழு மனசால சம்மதிக்கலாமா, ஏதோ அப்பா சொன்னாருன்னு கேட்டுக்கிட்டாங்க. சரி வா, மீதியை கோவிலில் போய் பேசிக்கலாம்.
முக்கியமான விஷயம், படிக்க போறது என்கிட்ட சொல்லல, கோவிலுக்கு போறாளாம். கோவிலுக்கு சொல்ல வந்துட்டா. எக்கேட கேட்டு போ, இனி என்கிட்ட பேசவாத. நானும் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
என்னக்கா திடீர்னு கோவிலுக்குலாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
சும்மா தாண்டா, எனக்கு கோவிலுக்கு வரணும் போல இருந்துச்சு. தனியாக வர முடியும், அதான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். ஏன் என் கூட கோவிலுக்குள்ள வர மாட்டியா?
அப்படிலாம் இல்லைங்கக்கா, உங்க கூட கோவிலுக்கு வரத்துக்குலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக வேலை இருந்தது. சரி அம்மா சொன்னாங்களே தான் உங்க கூட வந்தேன்.
அம்மா நினச்சதான் வருத்தமாக இருக்கு வள்ளி, பேசவே மாட்டேங்குது இந்த அம்மா.
ஏதோ நீ சொல்லிட்டு சேரலையே இந்த கோவத்துல அப்படி இருப்பாங்க அத்தை. அப்புறம் எல்லாம் சரியா போயிடும் விடு.
முன்னாடி போகிறது வள்ளி மாதிரி இருக்கே. வள்ளியே தான்.
சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கடி நிலா, அம்மா என்கிட்ட பேசணும், எம்எஸ்சி நான் ஒழுங்கா சேர்ந்து நல்லா படிக்கணும்ன்ட்டு.
போடி நீ வேற.
கடவுளே, என் மனசு முழுக்க வள்ளி தான் இருக்கா. அதே மாதிரி அவ மனசுல நான் இருக்கணும். காலம் பூரா நாங்கள் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்.
கடவுளே, அம்மைக்கு என் மேலே இருக்கிற கோவம் போய் அம்மா என்கிட்ட பேசணும். நான் எம்எஸ்சி சேர்ந்து நல்லபடியாக படிக்கணும். கண்ணு தெரியாதா? கண்ணை மூடிட்டு திரும்புறீங்க.
சாரி, நான் பார்க்கல.
அக்கா தெரியாம இடிச்சிட்டு இருப்பாங்க, திரும்பும் போது கவனிச்சிருக்க மாட்டாங்க. விடுங்க, வாங்க போலாம்.
சாமி கும்பிட்டீங்க சரி, திரும்பும் போது பின்னாடி யார் இருக்கா என்னன்னு பார்க்கணும். இப்படியா கண்ணை மூடிட்டு வர்றது?
சாரி. வாடா போலாம்.
சாரி வள்ளி, அக்கா ஏதோ கோவத்துல பேசிட்டாங்க, மனசுல எதுவும் வச்சுக்காத.
அவங்க உங்க அக்காவா? தெரியாம தான் திரும்பும்போது இடிச்சிட்டேன், அதுக்கு இப்படி கோவப்படுறாங்க.
சாரி வள்ளி, அக்கா ரொம்ப ஷார்ட் டெம்பர், அப்படிதான் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவிச்சுப்பா. நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காதம்மா, சாரிண்ணே.
டேய் வரியா இல்லையா?
அவங்க கூப்பிடுறாங்க, நீங்க போங்க.
சரி வள்ளி, சாரி நான் மனசுல எதுவும் வச்சுக்காத வள்ளி, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன்.
ம் சரி.
என்னடி திரும்பும் போது தெரியாம பட்டுச்சு, அதுக்கு இப்படி பேசுறாங்க? அந்த அண்ணன் மாதிரியே இருப்பாங்கன்னு நினைச்சேன். அந்த அண்ணன் குணம் வேற, இவங்க குணம் வேற போல இருக்கு. அந்த அண்ணனுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருப்பாங்க உங்க அக்கா நினைக்கிறேன். போ நீ தொலைஞ்ச.
நீ வேற ஏண்டி?
எனக்கு மனசு சரியில்லைன்னு கோவிலுக்கு வந்தோம், இப்போ உனக்கு மனசு சரியில்லாம போச்சா?
இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட யாராச்சும் இவ்வளோ கோவப்படுவாங்களாடி?
ஏன் இப்பதான் பார்த்தல, தெரியாம லேசா இடிச்சதுக்கே அந்த அக்கா என்ன கத்து கத்துறாங்கன்ட்டு. இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படுற ஆளுங்க உலகத்துல இருக்கத்தான் செய்யறாங்க. அதான் உனக்குன்னு வந்து வைக்க போகுது போ.
ஏம்மா என்னை கோவிலுக்கெல்லாம் கூப்பிட்டு வரீங்க? நான் கோவிலுக்கு வர வேண்டிய ஆளா? எங்கேயோ ஒரு மாலுக்கோ தேட்டருக்கோ கூட்டிகிட்டு போனால் பரவாயில்ல, போய் போய் கோயிலுக்கு கூட்டின்னு வந்திருக்கீங்க.
கடவுளே என் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடு கடவுளே. அப்படி அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கத்தான் ஒன்றை இட்டுட்டு வந்தேன். அட்லீஸ்ட் கோயிலுக்கெல்லாம் வந்தாலும் அதுவும் புத்தி மாறுதா ஒழுங்கா இருக்கான்னு பார்க்கலான்ட்டு. ஊரை சுற்றிக்கிட்டே இருக்க 24 மணி நேரமும் உன் மூஞ்ச பார்த்தாவது அந்த கடவுள் உனக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஒரு நாள் கோயிலுக்கு கூட்டிட்டு வரத்துக்கு இப்படி அழட்டிக்கிற நீ?
சரி சரி வாங்க, ரொம்ப தான் டேமேஜ் பண்ணுறீங்க என்ன.
இருக்கிறது தானடா சொன்னேன், இதில் டேமேஜ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? நீ அவ்வளோதான், படிப்பில் ஒன்றும் தேரலை, ஏதோ பிஎஸ்சிலேயே அரியரை வச்சு இப்போ தான் முடிச்ச, இதுக்குள்ளே எம்எஸ்சி. இதையாவது ஒழுங்காக முடிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணுமே.
அது நிலா தானே? நிலாவும் வள்ளியும் கோவிலுக்கு வந்திருக்காங்க. அருணுக்கு உடனே ஃபோனை போட்டு வர சொல்கிற வேண்டியது தான்.
எதுக்குடா நின்றுட்டு மாசம் மாசம் பார்த்துட்டு இருக்க, போடா.
நீங்கள் போயிட்டே இருங்கம்மா, அதை வந்துடுறேன்.
சீக்கிரமா வந்து தொலை. கோவிலுக்கு வந்தா கூட சாமி கும்பிட்ற வேலையை விட்டு மற்ற வேலையெல்லாம் பார்ப்பேன்.
ஹலோ டே அருண், உன் ஆளு நிலா இங்கே பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு வந்திருக்கா. அவங்க ஊர் எல்லையில் இருக்கிற ஒரு கோவில், அங்கே தான். வரியா?
ஃப்ரெண்டுன்னா ஒன்ன மாதிரி தான்டா இருக்கணும். தோ சிட்டா பறந்து சில நொடியில வந்துடுறான் பாரு.
இப்போ அவன் என்னை பாராட்டினானா இல்லை அசிங்கப்படுத்தினானா? இதுவே நமக்கு ஒரு ஹெல்ப் வாடானா வந்திருப்பானா? அவன் ஆள் வந்திருக்குன்னு சொன்ன உடனே போதும், சீட்டா வந்து சில நொடியில் வந்துடுறானா. என்ன மனுஷங்கடா இவனுங்களாம்.
எங்கடா போய் தொலைஞ்ச? வந்து தொலை, சாமி கும்பிட்டு போவாவது.
வான்றீங்க தொலைன்றீங்க, இப்போ வரணுமா தொலைணுமா?
கோவிலாச்சேன்னு பார்க்குறேன், என் வயிற்றுல குட்டிக்காம வந்து சாமி கும்பிடு. கடவுளே என் பிள்ளைக்கு ஒரு நல்ல புத்தியை கொடு. எம்எஸ்சியாவது அரியர் இல்லாமல் படித்து அவன் ஒரு நல்ல வேலைக்கு போகணும். கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான்.
கடவுளே, எங்கள் அம்மா எப்போ பாரு என்னை திட்டிகிட்டே இருக்காங்க. என்னை திட்டாத மாதிரி அவங்களுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடு.
இவன்லாம் கோயிலாச்சேன்னு பார்க்குறேன்.
சரி சரி, சாமி கும்பிடுங்க.
இதெல்லாம் எங்கே உருப்பட போகுது?
மனோ, டேய் மனோ.
ஏன்டா அவன் சாமி கும்பிடும்போது கழுத்தை பிடிக்கிறது?
என்ன சாமி கும்பிட்றானா இல்ல நின்னுகிட்டே தூங்குறானா? இப்படி கூப்பிட கூப்பிட மெய் மறந்து சாமி கும்பிட்டு இருக்கான். டேய் மனோ.
டே அண்ணே.
கத்தாத, இங்க வாடா. எங்கடா நிலா?
அதோ பர் மேல வானத்துல இருக்கு பர் நிலா.
போடா பைத்தியக்கார கூமுட்டை, காமெடி பண்றியா? கடுப்புல கடிச்சு வச்சிருவேன். எங்க நிலா?
இங்க தாண்டா வள்ளி கூட நின்றுட்டு இருந்தா. போய் பாரு போ, எங்கேயாவது இருப்பா. அம்மா என்னை தேடுவாங்க, நான் போகணும்.
சரி சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
கோச்சுக்கிட்டியாடா? அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் அருண், நான் போறேன்.
போய் தொலை, நான் போய் நிலாவை போய் தேடுறேன்.
<laughs> நிலாவை தேடுறாராம். மேலே நிமிந்து பார்த்தா நிலா தெரிய போகுது.
மனோ.
சாட்டா சாட்டா, நீ போய் நிலாவை தேடு, நான் போய் எங்கள் அம்மா தேடுறேன்.
ச்சே.
பையன் காண்டாயிட்டான், பையன் காண்டாயிட்டான்.
அதுக்குள்ள எங்க போயிட்டான் இவன்? ஒரு 5 நிமிஷம் ஒரு இடத்துல இருக்கானா? என்ன தான் புள்ளைய தெரியல. எங்கடா போயிட்டா அதுக்குள்ள? பூசாரி வந்து இப்பதான் பிரசாதம் கொடுத்துட்டு போனார். திரும்பி பார்த்தா ஆளை காணோம். அதுக்குள்ள எங்க போயிட்டா? எல்லாம் எதுக்கு தான் கோவிலுக்கு வந்தியோ தெரியல. என் உயிரை எடுக்கிறதுக்குன்னே இருக்கிறடா நீ.
யாரோ கூப்பிட்டா மாதிரி இருந்துச்சு, அதாம்மா போயிட்டு வந்தேன்.
கடவுள் வந்து கூப்பிட்டாரு. வந்த வேலையை விட்டுட்டு சுத்திட்டு இருக்கான் பாரு. போதும் நீ சாமி கும்பிட்ட லட்சணம், வா வீட்டுக்கு போலாம்.
அம்மா அது வந்து நீங்கள் ஆட்டோவில் போங்க, நான் பின்னாடியே பைக் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
பின்னாடியே பைக் எடுத்துட்டு வரதுக்கு என்ன கூட்டிட்டு போகலாம்ல? எங்க ஊர் சுத்த போறேன்னு எனக்கு தெரியும். ஒழுங்கு மாதிரி என்ன கூட்டிட்டு போய் வீட்டுல விடு.
அம்மா பைக்கில் பின்னாடி டயரில் சுத்தமாக காற்று இல்லைம்மா, இப்போ பார்த்தேன், அதனால தான் அப்படி சொன்னேன். நீங்கள் போனீங்கன்னா நான் காற்றடிச்சு அப்படியே வந்துடுவேன் வீட்டு.
ஐயோ கடவுளே, ஒன்னெல்லாம் போய் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தேன் பாரு, ஒன்னை நம்பி நான் வந்தேன் பாரு, என்ன சொல்லணும். நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன், நீ எக்கிட கெட்டு போ.
கோவிலில் வச்சு எக்கேடோ கெட்டு போன்னு சொல்கிறீங்க, நீங்களாம் ஒரு அம்மாவா? போங்கம்மா. நாலு நல்லா வார்த்தை சொன்னாதானே நானும் உருப்படுவேன். இப்படி எக்கேடோ கெட்டு போ, அப்படி போ, இப்படி போனால் என்ன அர்த்தம்?
ஆமா, இந்த வியாக்கியானத்துக்கு ஒன்றும் குறைச்சல இல்ல.
அப்பாடி, அம்மா ஒரு சமாளிச்சு அமுச்சு விட்டாச்சு. எங்கே போயிட்ட அந்த அருண்?
இவனா ஒரு புள்ள நம்பி வந்தான் பாரு, இப்படி அம்போன்னு விட்டான் ஆட்டோல ஏறி போகணும்.
எங்க நிலா? நிலாவையே காணோம். இந்த மனோ பிச்சை கேட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்.
டேய் மச்சான் அருணு, என்னடா நிலா கிடைச்சதா?
என்னங்க சார்?
இல்லடா, நிலாவை பாத்தியான்னு கேட்டேன்.
அது பார்க்கல, அவ எங்க போனானே தெரியல. கோவில் முழுக்க தேடி பார்த்துட்டேன், ஆளை காணோம். டேய், நீ எதுவும் என்னை ஏமாத்தலையே? பொய் சொல்லி உன்னை இங்க வர வைக்கலல்ல?
நான் என்ன போய் சொல்ல போறேன், உண்மையா நிலாவையும் வள்ளியும் பார்த்தேன், அதனால தான் உடனே ஃபோன் பண்ணேன். அநேகமா போயிட்டு இருப்பாளோ.
போடா, ஏன்டா என்ன படுத்துற?
டேய் அதோ படுறா நிலா.
எங்கடா?
April fool.
உன்ன.
டேய் அருண் விடுறா. டேய் உண்மையா நிலா அங்க பாருடா, அங்க பாரு.